ரிஷபம் ராசி ரிஷபம் லக்னத்தில் பிறந்த எல்லோருக்கும் இன்று முதல் அடுத்த ஏழு நாட்களுக்கான இந்த வார பலன்களை பார்ப்போம். இந்த வாரத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கின்றபோது கன்னியில் கேது, மகரத்தில் சூரியன், கும்பத்தில் புதன் சனி சேர்க்கை பெற்று பயணிக்கிறார்கள். ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய் வக்ர நிலையிலும் மீனத்தில் உச்சநிலையில் இருக்கக்கூடிய சுக்கிரனும் ராகுவும் சேர்க்கை பெற்று பலமாக பயணிக்கிறார்கள். ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய ஜென்மராசிக்குள் பெருங்கொண்ட சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான அறிவுக்கு தேவதையான குரு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்று பலமாக தன்னுடைய நண்பராக இருக்கக்கூடிய ராகுவோடு சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ராகுவும் சுக்கிரனும் சேர்க்கை பெற்று சஞ்சரிப்பது நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பான அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமல்லாமல் இந்த மாதிரியான சேர்க்கையால் உங்களுக்கு பண தன வசிய யோகம் பலமாக ஏற்படுகிறது என்பதால் பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உயரத்திற்கு செல்லும். பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு செல்வச்சேர்க்கை அதிகரிக்கும். பணத்திற்கு ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று லாபஸ்தானத்திற்குள் தனக்காரரான குருவின் வீட்டில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் சுக்கிரனுக்கு வீடு வழங்கிய குரு சுக்கிரன் வீட்டிலேயே பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதிரியான அமைப்பு குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகத்தை பலமாக ஏற்படுத்துகிறது. இதுவும் உங்களுக்கு பிரம்மாண்டமான அதிரடியான பணவரவுகளை ஏற்படுத்தக்கூடிய நல்லபல நிகழ்வுகளை இனிதாக நிறைந்து உருவாக்கிக் கொடுக்கும். என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் உச்சம் பெற்று பலமாக லாபஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தை பலமாக பார்த்து வலுப்படுத்துகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிக்கல்கள் சிரமங்கள் குறைந்து மறையும். அது மட்டுமில்லாமல் நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய மனதில் இருந்து கொண்டிருக்கின்ற வருத்தங்கள் உளைச்சல்கள் மனச்சோர்வு அனைத்தும் விலகி மனதில் மகிழ்ச்சி சந்தோஷம் புத்துணர்ச்சி அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் அற்புதமான அருமையான நல்ல வாய்ப்புகள் உங்களை வந்து சேரும் என்பதை சுக்கிரன் குரு ராகு துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார்கள். ஏனெனில் குருவும் ஐந்தாமிடத்தை பலமாக பார்வையிட்டு பலப்படுத்துகிறார். எனவே இரட்டிப்பு நன்மைகள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த வாரத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் சஞ்சார அமைப்பு காரணமாக பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகளை பெறுவதோடு மட்டுமல்லாமல் அதில் இருக்கக்கூடிய சிக்கல்களை உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களையும் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் அள்ளி கொடுக்கிறார். இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் நன்மைகளும் லாபங்களும் நிறைந்து உண்டு. நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும் என்பது மட்டுமில்லாமல் லாபங்கள் நிறைந்தவைகளாக மாறும். ரிஷபம் ராசி ரிஷபம் லக்னத்தை சேர்ந்த நீங்கள் இந்த வாரத்தில் புதிய தொழில் முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருக்கக்கூடியவர்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றங்களும் பணவரவுகள் லாபத்தின் மூலமாகவும் நிறைந்து உண்டு. உங்களுக்கு இந்த தருணத்தில் புதிய பங்குதாரர்கள் வாடிக்கையாளர்கள் நிறைந்து அமைவார்கள். என்பது மட்டுமில்லாமல் அவர்களால் உங்களுக்கு அனுகூலங்களும் ஆதாயங்களும் நிச்சயமாக உண்டு. உத்தியோகம் செய்து கொண்டிருக்கின்ற உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த காலகட்டத்தில் புதிய இடம் வாங்கி புதிய வீடு கட்டுவதற்கும் அல்லது வீடாக வாங்குவதற்கும் அதிர்ஷ்ட யோகம் உண்டு.
வாகனங்கள், பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வீட்டுக்கு தேவையான சொகுசான ஆடம்பரமான விலை உயர்ந்த பொருள்களை வாங்குவதற்கான நல்லபல அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடன்களை அடைத்து மன நிம்மதி பெற முடியும். இன்னும் சொல்லப்போனால் புதிய கடன்களை வாங்குவதற்கான அவசியம் இல்லாத வகையில் உங்களுக்கு பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிப்பதற்கான அதிர்ஷ்டங்களை உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் வாரி வழங்குகிறார். இந்த வாரத்தில் உங்களுடைய ஜென்மராசிக்குள் குரு பயணித்துக் கொண்டிருப்பதால் நிதி நெருக்கடிகள் குறையும். குடும்ப பொறுப்புகள் ரீதியாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டிற்கு சென்று வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. குருபகவானின் மற்றும் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே அன்பு, பாசம், அந்நியோன்யம், கட்டில் சுகம் அதிகரிக்கும். உத்தியோகம், தொழில், வியாபாரம் காரணமாகவோ குடும்ப பிரச்சனை காரணமாகவோ கணவன் மனைவி தற்காலிகமாக பிரிந்து வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள் மறுபடியும் ஒன்று சேர்ந்து மகிழ்ச்சிகரமாக வாழ்வதற்கான மிகச் சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டத்தை குரு மாற்றி அமைக்கிறார். செவ்வாயால் திருமண முயற்சிகளில் ஏற்பட்டுக் கொண்டிருந்த சிக்கல்கள், தடை தாமதங்கள் விலகி உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே உங்களுக்கு ஏற்ற அற்புதமான அருமையான வரன் அமைவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் அதிக அளவில் உள்ளது. என்றாலும் திருமண முயற்சிகள் மேற்கொள்ளும் போது வரனை பற்றி அக்கம்பக்கத்தில் தீர விசாரித்து அலசி ஆராய்ந்து நிச்சயிப்பது எதிர்கால வாழ்க்கைக்கு நல்லது. இந்த வாரத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்பட்டு அவற்றிற்கு நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எளிதான சிகிச்சையிலேயே உடல்நலம் ஆரோக்கியம் பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. வெளிநாட்டில் பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய குழந்தைகளுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் என அனைத்திலிருந்தும் விடுதலை கிடைத்து நல்ல முன்னேற்றங்களையும் மகிழ்ச்சிகளையும் பணவரவுகளையும் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளும் மனதில் மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் போன்றவைகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. ரிஷபம் லக்னம் ரிஷபம் ராசியை சேர்ந்த உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் கர்மஸ்தானத்திற்குள் உத்தியோகம் வர்த்தகம் தொழிலுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி ஆட்சி பலம் பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் ராசிக்கு பத்தாமிடத்தில் புதனும் சனியும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே உங்களுடைய உத்தியோகத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளுக்கு உயர் அதிகாரிகளிடமிருந்தும் நிர்வாகத்தினர்களிடமிருந்தும் பாராட்டுகளும் பரிசுகளும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இதுவரையில் எந்தவிதமான காரணங்களும் இல்லாமல் தள்ளிப்போய்க் கொண்டிருந்த பதவி உயர்வுகள், ஊதிய உயர்வுகள் உள்ளிட்ட மேலும் பல உத்தியோகம் சார்ந்த சலுகைகளை இந்த தருணத்தில் நிறைந்து பெற முடியும். ஒரு சிலருக்கு புதிய பிரம்மாண்டமான சலுகைகளுடன் இடமாற்றங்கள் ஏற்படலாம். ரிஷபம் லக்னம் ரிஷபம் ராசியை சேர்ந்த உங்களுக்கு வெளிநாட்டிற்கு சென்று பணியாற்ற வேண்டுமென்ற ஆசை இருந்தால் அவ்வாறான விஷயங்களுக்கான முயற்சிகளில் இந்த தருணத்தில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். வெளிநாட்டு வேலை எளிதில் கிடைக்கும். வெளிநாட்டில் பணிபுரிந்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த தருணத்தில் கூடுதல் சிறப்பு சலுகைகள் கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக தான் இந்த வாரம் அமைகிறது என்பதை கிரக நிலைகள் துல்லியமாக தெள்ளத்தெளிவாக உறுதி செய்கின்றன. இந்த வாரத்தில் rishabam rasi ரிஷபம் லக்னத்தை சேர்ந்த வர்த்தகம் மற்றும் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கான அற்புதமான அருமையான காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. உங்களுடைய உற்பத்தியை அதிகப்படுத்திக் கொள்ள முடியும். மூலப்பொருள்களின் விலை நியாயமான அளவில் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். புதிய தொழில் மற்றும் விற்பனை நிலையங்களை பல்வேறு இடங்களில் திறப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் இந்த வாரத்தில் நிறைந்துள்ளது.
இந்த தருணத்தில் நீங்கள் சற்று கடினமாக உழைக்க வேண்டி இருந்தாலும் அவ்வாறான உழைப்பிற்கு ஏற்ற மிகப்பெரிய அளவிலான வருமானங்கள் லாபத்தின் மூலமாக நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்திற்கு நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு நிறைந்து கிடைக்கும். அரசாங்க சலுகைகளும் எந்தவிதமான சிக்கல்களும் சிரமங்களும் தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் கைகூடும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தில் புதிய முதலீடுகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். அவை உங்களுக்கு பணவரவுகளை லாபத்தின் மூலமாக அதிகரித்துக் கொடுக்கும். சுக்கிரன் உச்சம் பெற்று லாபஸ்தானத்திற்குள் பலமாக ராகுவோடு பயணித்துக் கொண்டு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான புத்திஸ்தானம் புத்திரஸ்தானம் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தை பலமாக பார்ப்பதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு நல்ல தெளிவு கிடைக்கும். இந்த நேரத்தில் உங்களுடைய எண்ணங்கள் திட்டங்கள் செயல்பாடுகள் என அனைத்தும் சிறப்பாகவும் சரியாகவும் இருக்கும். ஐந்தாமிடம் என்பது புத்திரஸ்தானம் என்பதாலும் புத்திரகாரகனான குருவின் வீட்டில் சுப கிரகமான சுக்கிரன் உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதாலும் வெகுகாலங்களாக திருமணமாகி ஒரு குழந்தை இல்லை என்று வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கும் பெண்களுக்கு இந்த தருணத்தில் கருத்தரிப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் நிறைந்து உண்டு. இதுவரையில் உங்களுடைய பூர்வீக சொத்தில் இருந்து கொண்டிருந்த பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்பட்டு உங்களுக்கு சாதகமாக அமையும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கோர்ட்டு கேசு வம்பு போன்ற நீதிமன்ற வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடிவுக்கு வரும். குடும்ப வருமானங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தில் வாழ்க்கை துணைக்கு நல்ல வேலை கிடைக்கும் என்பது மட்டுமில்லாமல் குடும்பத்திற்கு உபரி வருமானங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய குழந்தைகளின் எதிர்கால நலனுக்காக இந்த காலகட்டத்தில் நல்லபல நிகழ்வுகளை நீங்கள் மேற்கொள்ள முடியும். குழந்தைகளால் உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் உயரும். குழந்தைகளால் உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் பெருகும். இந்த தருணத்தில் படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவி மாணவ கண்மணிகளின் கல்வியை பொறுத்தமட்டில் படிப்புக்கு ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய பல்வேறு விதங்களான கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே இந்த வாரத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த கவனச்சிதறல்கள் ஆர்வமில்லாத நிலை மாறி ஈர்ப்புடனும் ஆர்வத்துடன் பாடங்களை படித்து எதிர்வரக்கூடிய தேர்வுகளில் அதிக அளவிலான மதிப்பெண்களை பெற்று தேர்ச்சி பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. பள்ளியில் படித்துக் கொண்டிருக்கின்ற கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு இதுவரையில் தேவையில்லாத பிரச்சினைகளில் ஈடுபட்டு சிரமங்கள் சிக்கல்கள் இருந்து கொண்டிருந்த நிலையில் மாறுதல்கள் ஏற்பட்டு எந்தவிதமான கவனிச்சிதறல்களும் இல்லாமல் கல்வியில் முழு கவனத்தை செலுத்த முடியும். இந்த தருணத்தில் கல்வி மட்டுமில்லாமல் விளையாட்டு போன்ற மேலும் பல போட்டிகளில் வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். இந்த நேரத்தில் நீங்கள் முன்னேற்ற பாதையில் வெற்றி பாதையில் பயணிப்பதற்கான அதிர்ஷ்டங்களை கிரக நிலைகள் அள்ளிக் கொடுக்கின்றன. உங்களுடைய சகமாணவ மாணவியர்கள் உங்களுக்கு ஆதரவாகவும் அனுகூலமாகவும் இருப்பார்கள். இந்த மாதிரியாக கிரகங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரிஷபலக்னம் ரிஷபம் ராசியை சேர்ந்த விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு இந்த வாரத்தில் விவசாயத்துறையை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கக்கூடிய எல்லா கிரகங்களும் தங்களுக்கு அனுகூலமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே இந்த தருணத்தில் உங்களுடைய உழைப்பிற்கு ஏற்ற வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைப்பது உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் அமையும். விவசாய பணிகளுக்கு தேவையான அடிப்படை வசதிகளுக்கு எந்தவிதமான தடைகளும் தாமதங்களும் இருக்காது. மாடு ஆடு கோழி போன்ற மேலும் பல கால்நடை வளர்ப்பு அனைத்தும் அபிவிருத்தி அடையும். விவசாயத்தில் வயல் சார்ந்த பணிகள் சற்று கடினமாக இருந்தாலும் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான வருமானங்கள் உங்களுடைய உற்சாகத்தை அதிகரிக்கக்கூடிய வகையில் இருக்கும்.
ரிஷபம் ராசியை சேர்ந்த எல்லோருக்கும் முழு சுபகிரகமான குரு உங்களுடைய ஜென்மராசிக்குள் அமர்ந்திருக்கிறார். குரு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தையும் ஏழாமிடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்தையும் ஒன்பதாமிடமான அதிர்ஷ்ட யோக பாக்கியஸ்தானத்தையும் பலமாக பார்வையிடுகிறார். என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்று அவருடைய நண்பராக இருக்கக்கூடிய ராகுவோடு சேர்க்கை பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதாலும் உங்களுடைய குடும்பச் சூழ்நிலைகள் உங்களுக்கு மன அமைதியை மகிழ்ச்சியை அள்ளிக் கொடுக்கும். புதிய வேலை கிடைக்கும். வீண் விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். பணவரவு லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். உடல் நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்தின் அதிபதியாக விரயாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் வக்ர நிலையில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். தனஸ்தானத்திற்குள் செவ்வாய் வக்ர நிலையில் இருப்பதால் அவர் விரயாதிபதி என்பதால் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான வீண் விரயச் செலவுகளும் சுபச்செலவுகளாக மாறுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. அதிக அளவிலான பயணங்களை மேற்கொள்ள வேண்டி இருக்கும். அவை உங்களுக்கு லாபகரமாக அமையும். என்றாலும் கணவன் மனைவிக்கு இடையே சற்று விட்டுக் கொடுத்துச் செல்வது நல்லது. இந்த காலகட்டத்தில் குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்வதற்கான தற்காலிக பிரிவுகள் கூட ஏற்படலாம். இந்த மாதிரியான நேரங்களில் முன்கோபப்படாமலும் உணர்ச்சிவசப்படாமலும் நிதானத்துடனும் விட்டுக் கொடுத்து போகும் தன்மையுடனும் இருப்பது சிறப்பு. குடும்பத்தில் சுப விசேஷ பேச்சுவார்த்தைகளில் சற்று பின்னடைவுகள் ஏற்படலாம். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சுபவிசேஷ பேச்சுவார்த்தைகளை தள்ளிப்போடுதல் நல்லது. இந்த வாரத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கிரகங்களின் சஞ்சார அமைப்பு காரணமாக கூறப்படும் பரிகாரம் என்னவென்று பார்க்கின்ற போது வெள்ளிக்கிழமை பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று இரண்டு நெய்தீப விளக்கு போட்டு வழிபாடுகளை செய்யுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான சிரமங்களும் விலகி நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை.